ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன் மனசுக்கு. என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை mesha rasi நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் கடகராசியில் இருபத்தஞ்சி நாள் பயணம் பண்ண போகிறார். இந்த இருபத்தஞ்சி நாளும் உங்களுக்கு கொண்டாட்டமாக திண்டாட்டமாக என்னங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்துருவோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னா, உங்களை சந்தோஷமாக வச்சுட்டுருக்கிறவர் அவர் தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை சந்தோஷமாக வச்சுட்டுருக்கிறவரே அவர் தான். அவருக்கு முதல்ல thanks சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரண மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றம் ஒரு இதெல்லாம் கிடைக்கிறது. முன்னேற்றம் கூட கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ஒரு வாழ்க்கை துணை உள்ளே வந்த உடனே தான் உங்களுக்கு அப்படியே ஏறுறது. அது வரைக்கும் அப்படியே ஓட்டின்னு இருக்கீங்க, சந்தோஷத்துக்கு குறைவில்லை. அந்த வகையில் இரண்டு ஏழு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இப்பொழுது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை விட்டு விலகி சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போறார். அற்புதம். சுகம், சுகம்னாலே என்ன? சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அது போரும் சுவாமி. அதேமாரி வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வரும். அதுக்காக எனக்கு வந்து கோடிக்கணக்கில் பணம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வராது. அது ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் கடவுள்கிட்ட கேட்டாராம், கடவுளே உன்னை நான் தினந்தோறும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கேனே, எனக்கு ஒரு கோடி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், பா பணம் ரெடியாக இருக்குது, நீ மேலே வந்து வாங்கிக்கோ அப்படின்னாராம். எங்கே மேலே போய்? அவர்கிட்ட போய் வாங்கிக்கோங்கிறார். இது ஒரு ஜோக்கு தான். ஆனால் இந்த இடத்துல ஒரு கருத்து பாருங்கள், என்னென்னா அளவிற்கு அதிகமாக நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன அது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. அது ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார், கரெக்டாக ஒரு படத்தில் சொல்லுவார். அதுமாரி நமக்கு என்ன தேவையோ அதை பகவான்கிட்ட சொல்லணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்து ஒரு அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வுகளே வரலை, ஏதோ சமாளிச்சுட்டு இருக்கீங்க, ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அது இப்போ ஓரளவுக்கு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் ஒரு அப்படியே ஸ்லைட்டாக ஏறும். ஏன்னா ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை குழந்தைகளோட படிக்கிறதுக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த பணவரவு உங்களுக்கு வரும். அது பெரிய விஷயம் இல்லை. அதுமாதிரி குழந்தைகளோட கல்யாணத்துக்காக நீங்கள் சில முன் முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் காசு வரணும், ஒரே டென்ஷனாக இருக்கீங்க, கண்டிப்பாக அந்த காசு வரும். எங்கேருந்தாவது ஏதோ ஒரு ரூபத்தில் யாராவது ஒரு உதவி பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் ஏற்கனவே கொடுத்த கடன் திரும்பி வரலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டியது கூட வரலாம். இல்லை எப்படியாவது ஒரு வேலை செஞ்சு முடிச்சிருப்பீங்க, அந்த பணம்லாம் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பனிரெண்டு கூடிய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திரக்காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். ரெண்டு பேருமே சுப கிரகங்கள் தான், ஆனால் பகை கிரகங்கள். அந்த இடத்துல நம்ம இப்படி யோசிக்க வேண்டாம். நட்சத்திரக்கால் அப்படிங்கும்போது புனர்பூசம் குரு, சுக்கிர பகவான் பகை, அப்போ எப்படி நல்லது பண்ணுவார்? ஆனால் இருக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, நாலாம் இடம். ஆக ஏழு எட்டு ஒன்பது மூணு நாள் தான். ஏன்னா புனர்பூசம் நாலு கால் தான், மூணு கால் வந்து மிதுன ராசியில் போயிடும். ஒரே ஒரு சாரம், அந்த ஒரே ஒரு பாதம் தான் இங்கே. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்குது. இந்த குரு பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சாதாரண மேஷராசி அன்பர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பாக்கியத்துக்காகவே செலவுகள் பண்ணுவீங்க, சந்தோஷத்துக்காகவே செலவுகள் பண்ணுவீங்க, எல்லாரும் அப்படி தான். ஆனால் சில பேர் வந்து சேர்த்து வைப்பாங்க, சந்தோஷத்துக்கு செலவும் பண்ணிவிட்டு சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இந்த மேஷராசி அன்பர்கள் ஜாலியாக இருந்தால் போதும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி போயிட்டுருவீங்க. பிறருக்காக உதவி கூட பண்ணுவீங்க. அடுத்தபடியாக பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும், மந்தக்காரகன், ஆயுள்காரகன். இருந்தாலும் அவரோட நட்சத்திர காலில் நாலு பாதமும் அங்கே இருக்குது. பூசத்துக்கு பார்த்திங்கன்னா நாலு பாதமும் அங்கே தான். அதனால தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் அங்கே பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த பூச நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது எல்லாருக்கும் பலிக்குமான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. மேஷராசியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் பலிக்குமான்னு. இப்போ விருச்சிக ராசியை சேர்ந்தவர் பிரதமர் மோடி, அவருக்கு பிரதமர் போஸ்ட்டு கிடச்சிருக்கு. அப்போ விருச்சிக ராசியை சேர்ந்த எல்லாருக்குமே பிரதமர் போஸ்ட் கிடைக்குமா? அந்த மாதிரி தான் உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எப்படிப்பட்டது இருக்குது, தசாபுக்தி எப்படி, இதெல்லாம் பார்க்கணும். அஷ்டக வர்க்கம் எப்படி இருக்குது, எல்லாமே பார்த்தா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். மற்றபடி இந்த சனியின் பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படியாவது, அதாவது உத்தியோகத்தில் வேலை பளு கூட வரும். இந்த சனீஸ்வர பகவான் பொறுப்பு கொடுப்பார். ஏன்னா அதன் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு. இப்போ எங்கேயுமே இப்போ நான் வந்து உங்களுக்கு கடன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, இந்த டேட்டுக்கு இந்த டயத்துக்கு வந்துருங்கப்பா, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அந்த டேட்டுக்கு அந்த டயத்துக்கு நீங்கள் அங்கே போகணும். அது ராகு காலமாக இருந்தாலும் சரி, யமகண்டமாக இருந்தாலும் சரி, கரணமாக இருந்தாலும் சரி, குளிகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் தான் ஆகணும்.
ஏன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த வருமானம் வருது அப்படிங்கும்போது போகணும். இல்லை நான் ராகுகாலம் யமகண்டம் முடிஞ்சு நான் போகிறேன் அப்படி இப்படின்னா நான் எங்கே வெளியில் போயிடுவேன், முடிஞ்சு போச்சு. ஆக டயத்தை யூஸ் பண்ணிக்கணும். அதனாலே உங்களுக்கு சில பொறுப்புகள் வரும். அதை நீங்கள் அழகாக எடுத்து பண்ணுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு சனி பகவானும் பதினோராம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். நான் சனி பகவான் பயிற்சியிலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வக்ர பயிற்சியில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு பயிற்சி ஒரு இதை முன்னேற்றத்தை கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கும் போது உங்களுக்கு சில முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூணு ஆறு கூடைய அதிபதி புதனின் ஆயில்ய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு மட்டும்தான் பகை, சனி பகவான் புத பகவான் நட்பு தான். ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். சில பேருக்கு பூமி யோகம் கூட கிடைக்கும். பூமி யோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரிஷபராசிக்கு வந்துடுவார், இரண்டாம் இடம். ஸோ உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்க போகிறார். ஏன்னா பதினோராம் தேதி செவ்வாய் பகவானும் பெயர்ச்சி இருக்குது. உங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன் அப்படிங்கும்போது இந்த நேரத்தில் அவர் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்து குருவோட இணையறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த டயத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஜோசியர்கிட்ட போகிறது. இதெல்லாம் வந்து முட்டாள்தனம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து தசா புக்தி இதெல்லாம் பார்த்துட்டு புத்தி அந்தரம் அது தசா எங்கெங்கே இருக்குது என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்து சொல்லுவார். இந்த டைம் அந்த டயத்தை நம்ம பிடிச்சிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க அக்டோபர் பதினஞ்சுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிடும். அதெல்லாம் எதை வச்சு? ஞானமா, திருஷ்டியை, பின்னாடி ஒளிவட்டமா? கிடையாது. இந்த தசா டக்குன்னு அந்த டைம் உங்களுக்கு எல்லாமே கொச்சாரம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக்கணும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த ஸ்ரீரங்கம் பெருமாளை ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசார தியானம் பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் பெருமாள், ஓம் நமோ நாராயணாய நமக. ஒரு நூற்றி எட்டு தடவை, எவ்வளோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. தினம்தோறும் சொல்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா இருபத்தஞ்சி நாள் தான் இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருக்க போகிறார். ஆக இந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை குறைச்சி சுகங்களை அதிகமாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.